திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, சிக்கந்தர் மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, சிக்கந்தர் மலை மீது எதிரொலிக்கும். கோயிலும் தர்காவும் அருகருகே, ஒற்றுமை பாடியே கடலாடும். கோயிலும் தர்காவும் அருகருகே, ஒற்றுமை பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, சிக்கந்தர் மலை மீது எதிரொலிக்கும். மரீனை அறுத்து இட்ட மலை இது, சாதியை எதிர்த்த சித்தர் மலை. மரீனை அறுத்து இட்ட மலை இது, சாதியை எதிர்த்த சித்தர் மலை. முருகனும் சிக்கந்தரும் இருக்கும் வரை, முருகனும் சிக்கந்தரும் இருக்கும் வரை, இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு என்ன வேலை? இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு என்ன வேலை? திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, சிக்கந்தர் மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, அங்கு ஓய்வெடுக்க பாதுஷ மலையும் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, அங்கு ஓய்வெடுக்க பாதுஷ மலையும் உண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. இது தமிழ்நாடு வேற்றுமைக்கு இடமும் இல்லை, இது தமிழ்நாடு வேற்றுமைக்கு இடமும் இல்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, சிக்கந்தர் மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, சிக்கந்தர் மலை மீது எதிரொலிக்கும். கோயிலும் தர்காவும் அருகருகே, ஒற்றுமை பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, சிக்கந்தர் மலை மீது எதிரொலிக்கும்.